வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchenக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம கேப்பையும் பாசிப்பயிரும் போட்டு தோசை வாக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு கப் வந்து பாசிப்பயிறு எடுத்துகிட்டு இருக்கேன். இதே கப் அளவுக்கு ராகி முழு கேப்பை எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது மூணையும் நம்ம சேர்த்து நல்லா கழைஞ்சு தண்ணியை விட்டு ஊற வைப்போம். நான் அப்படி ஒரு குறைஞ்சது 4 மணி நேரம் ஊற வைக்கணும். நான் இது வந்து ராத்திரி ஃபுல்லாகவே ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு அதை போட்டு வேணுங்கிற அளவு தண்ணியை மட்டும் ஊற்றி கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்து இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம உடனே தோசை வாத்துடலாம். இதை புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலம்பி விட்டுருக்கேன். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வாக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம அடுப்பில் கல்லை போட்டாச்சு. காயட்டும். காஞ்சி உடனே மாவு இப்போ நம்ம வாக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் ஒவ்வொரு தோசையும் விடுறதுக்கு முன்னாடி எண்ணெயை தள்ளிட்டு துணியை போட்டு தொடச்சிட்டு, துணியோ டிஷ்யூ பேப்பரோ தொடச்சிட்டு போட்டிங்கன்னா நல்லா இழுக்க வரும். எண்ணெய் இருந்தால் உங்களுக்கு இழுக்க வராது. இப்போ எண்ணெய் சுற்றிக்கிற விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. இப்போ திருப்பி போடலாம். இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் தோசையாக வார்த்து எடுக்க வேண்டியது. நீங்கள் ஒரு தோசையை வார்த்து பார்த்துட்டு அது கொஞ்சம் கனமாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். பார்த்து விட்டுருங்க. முதலே மொத்தமாக விட்டுறாமல் பார்த்து நீங்கள் விட்டுக்கலாம். இப்போது சத்தான கேப்பை பாசிப்பயிரில் பண்ண தோசை ரெடி. இதுக்கு நான் வந்து கொள்ளு முருங்கைக்கீரை பொடி தான் தொட்டுன்னு சாப்பிட போகிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை தொட்டு தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணால் தொட்டுன்னு சாப்பிட்லாம் நீங்கள். இது வந்து ஏன்னா பாசிப்பயிர்லேயே நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. கேப்பையும் அதில் இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் ரெண்டும் சேர்றப்போ நம்ம எல்லா சத்துக்களும் நமக்கு சேரும். நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. நன்றி. இப்போ இதுலேயே நீங்கள் அரைக்கிறப்போ கொஞ்சம் தேங்காய் சில், கொஞ்சம் வந்து பச்சை மிளகாய், ஜீரகம் இதெல்லாம் போட்டு கூட நீங்கள் அரைக்கலாம். நான் அதில் நீங்கள் அதெல்லாம் எதுவுமே போடலை. நான் இஞ்சி இதெல்லாம் நீங்கள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இது ப்ளைன் தோசையாக இருக்கட்டும்னா அப்படி நான் வெறும் அப்படியே அரைச்சிட்டேன் நான். உங்களுக்கு எது விருப்பமாக ஒவ்வொரு தடவை ஒரு தடவை மாற்றி மாற்றி அரைச்சி பாருங்கள். நல்ல வித்தியாசமான சுவையில் இருக்கும்.